நம்ம வாழ்க்கையை எது இயக்குதுன்னு கேட்டா நம்மில் பலரும் நம்ம மனசு, நம்ம உணர்ச்சிகள் தான்னு சொல்லுவோம். சந்தோஷம், கோபம், சோகம், பயம், காதல், இந்த உணர்ச்சிகள் இல்லாம வாழ்க்கையே இல்லை. சில சமயம் இந்த உணர்ச்சிகள் நம்மை வானத்துல பறக்க வைக்கும். சில சமயம் அதுவே நம்மை பாதாளத்தில் தள்ளிவிடும். கோபத்துல ஒரு வார்த்தையை விட்டுட்டு பல வருஷ நட்பை இழந்திருக்கிறோம் நண்பர்களே. சோகத்துல ஒரு நல்ல வாய்ப்பை கோட்டை விட்டிருக்கிறோம். சரி, இப்போ உங்ககிட்ட ஒரு ஆச்சரியமான கேள்வி. நீங்க உணர்ற கோபமோ சந்தோஷமோ சோகமோ அது உண்மையிலேயே அந்த சூழ்நிலைக்கான சரியான உணர்ச்சி தானா? இல்ல உங்க மூளை உங்களுடைய கடந்த கால அனுபவங்களை வச்சு ஒரு மாயையை உருவாக்குதா? ஒரு விஷயத்துக்கு நீங்க ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க, உங்களுடைய நண்பர் வேற மாதிரி ஃபீல் பண்ணுவார். ஏன் இந்த வித்தியாசம்? இன்னைக்கு நம்ம வாழ்க்கைய ஆட்டி படைக்கிற இந்த உணர்ச்சிகளோட விஞ்ஞான ரகசியத்தை தான் நம்ம பார்க்க போறோம். டாக்டர் ஆண்ட்ரூ ஹூபர்மன் போன்ற நரம்பியல் விஞ்ஞானிகளோட ஆய்வுகளின் அடிப்படையில் உங்க உணர்ச்சிகளை எப்படி சரியா புரிஞ்சுக்கிறது, அதை எப்படி நம்ம கட்டுப்பாட்டுல கொண்டு வர்றது, முக்கியமா நம்ம உறவுகளை எப்படி பலப்படுத்துறதுன்னு தெரிஞ்சுக்க போறோம். இந்த வீடியோ நீங்க உங்களையே பார்க்கிற விதத்தையே மாத்தும். நம்ம உணர்ச்சிகளை பத்தி முதல்ல புரிஞ்சுக்கணும்னா ஒரு குழந்தை எப்படி உணர்வுகளை கற்றுக்கொள்கிறது என்பதை நாங்க அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு குழந்தை பிறக்கும் போது அதுக்கு இந்த உலகத்தை பத்தி ஒண்ணுமே தெரியாது. பசி, தாகம், குளிர், சூடுன்னு எதையுமே அதுக்கு வார்த்தையால சொல்ல தெரியாது. அதுக்கு ஏதாவது தேவைப்பட்டா அதுக்குள்ள ஒரு விதமான பதட்டம் உருவாகும். அந்த பதட்டத்தை அந்த குழந்தை எப்படி வெளிப்படுத்தும்? அழுகை மூலமா. குழந்தை அழுத உடனே தாய் பால் கொடுப்பாங்க, இல்ல டயப்பரை மாத்துவாங்க. இப்போ அந்த குழந்தையோட மூளை ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்கிறது. ஓகே, நமக்குள்ள ஒரு பதட்டம் வந்தா, நாம அழுதா வெளியிலிருந்து ஒரு உதவி வரும், நம்ம தேவை பூர்த்தியாகும்னு அந்த குழந்தை அறிந்து கொள்கிறது. இதுதான் உணர்ச்சிகளோட அடிப்படை. நம்ம உள்மன தேவைகளை வெளியுலகத்தோடு தொடர்பு கொண்டு பூர்த்தி செய்ய உதவக்கூடிய ஒரு கருவிதான், ஒரு டூல் தான் இந்த உணர்ச்சிகள். இந்த இடத்துல ரெண்டு முக்கியமான விஷயங்கள் நடக்குது நண்பர்களே. முதலாவது விஷயம், உங்களுக்குள்ள என்ன நடக்குதுன்னு நீங்களே உணர்றது. உதாரணத்துக்கு உங்க வயிற்றுல பசிக்குது, உடம்புல வலிக்குது, மனசுல ஒரு பதட்டம் வருது, இதையெல்லாம் உணர்றது தான் முதலாவது விஷயம். ரெண்டாவது விஷயம், உங்களுக்கு வெளியே என்ன நடக்குதுன்னு கவனிக்கிறது. அதாவது குழந்தை அழுததும் தாய் வர்றாங்க, பால் கிடைக்குதுன்னு வெளி உலக நிகழ்வுகளை புரிஞ்சுகிற இந்த திறமை. உளவியல் மொழியில் உள்ளே நடக்கிறத உணர்றதுக்கு இன்ட்ரோசெப்ஷன்னும் வெளியே நடக்கிறத கவனிக்கிறதுக்கு எக்ஸ்ட்ரோசெப்ஷன்னும் பேர் இருக்கு. இந்த ரெண்டுக்கு நடுவுல ஒரு பாலம் மாதிரி தான் நம்ம உணர்ச்சிகள் செயல்படுது. சரி, எல்லா குழந்தைகளும் ஒரே மாதிரி அழுவாங்களா அல்லது ரியாக்ட் பண்ணுவாங்களா? இல்ல. நான் உங்களுக்கு ஒரு சுவாரஸ்யமான உளவியல் ஆய்வு குறித்த தகவலை சொல்றேன். இப்போ நீங்க குழந்தையா இருந்தப்போ உங்களுடைய அம்மா உங்களை விட்டு கொஞ்ச நேரம் வெளியில போயிட்டு திரும்ப வரும்போது நீங்க எப்படி ரியாக்ட் பண்ணினீங்கிறது உங்க இப்போதைய குணத்தையும் உறவுகளையும் தீர்மானிக்குதாம். ஆச்சரியமா இருக்கா? ஜோன் போல்பி என்கிற உளவியலாளர் ஒரு பிரபலமான ஆய்வு செய்தார். அதுல தாய் திரும்பி வரும்போது குழந்தைகள் நாலு விதமா ரியாக்ட் பண்ணாங்களாம். அம்மா வந்ததும் சந்தோஷமா ஓடி போய் கட்டி பிடித்து கொண்ட குழந்தைகள், இவங்க உறவுகள் மேல ஒரு ஆழமான நம்பிக்கை கொண்டவங்களா வளர்வாங்களா. அடுத்த இரண்டாவது, அம்மா வந்தாலும் கணக்கெடுக்காம விளையாட்டிலேயே இருந்த குழந்தைகள், இவங்க உறவுகள்ல ஒரு விதமான விலகலோடு உணர்ச்சிகளை வெளிக்காட்ட தயங்குறவங்களா இருப்பாங்களாம். அடுத்து முரண்பாடான ஒரு பிணைப்பு பற்றி அவர் சொல்லும் போது சொல்கிறார், அம்மா வந்ததும் கோபத்தை காட்டுற எரிச்சல் படுகிற குழந்தைகள், இவங்க உறவுகள்ல ஒரு விதமான நிச்சயமற்ற தன்மையோட அதிகமா கோபப்படுறவங்களா இருப்பாங்களாம். அடுத்து அவர் சொல்லக்கூடிய நான்காவது முறை, அம்மா இருந்தாலும் இல்லை என்றாலும் ஒரே மாதிரி குழப்பமா யார்கிட்டையும் பழகாம இருந்த குழந்தைகள், இவங்க உறவுகளை உருவாக்குறதுலேயே ரொம்ப கஷ்டப்படுவாங்களாம். இப்போ நீங்க நான் சின்ன வயசுல எப்படி இருந்தேன் அப்படின்றது எனக்கு தெரியாதேன்னு கவலைப்படக்கூடும், அல்லது உங்களுடைய பெற்றோரிடம் நான் எப்படி இருந்தேன் என்று கேட்டு தெரிந்து கொள்ளவும் கூடும். எப்படி இருந்தாலும் இதுல இருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பாடம் இருக்கிறது. அது என்ன? நம்முடைய ஆரம்ப கால அனுபவங்கள் நாம் உணர்வுகளை எப்படி கையாள்கிறோம் என்பதை தீர்மானிக்கிறது. ஆனா நல்ல விஷயம் என்ன தெரியுமா? இதை நாம இப்போ கூட மாற்றிக்கொள்ள முடியும். அப்போ எப்படி இருந்தாலும் இப்போது நாம் அதை எப்படி எதிர்கொள்ள போறோம்ங்கிறத நம்மளால சரி செய்ய முடியும். சரி, இப்போ நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்கன்னு கேட்டா நல்லா இருக்கேன், சோகமா இருக்கேன்னு ஒற்றை வார்த்தையில் சொல்லுவீங்க. ஆனா உங்க மனசு ஒரு வானிலை அறிக்கை மாதிரி. சில சமயம் அமைதியான கடல், சில சமயம் பலத்த மழை, சில சமயம் புயல். இந்த வானிலைய சரியா படிக்க கத்துக்கிட்டா அந்த புயல்ல கூட நம்ம கப்பலை பத்திரமா ஓட்டிட்டு போகலாம். அது எப்படி? உணர்ச்சிகளை கையாளக்கூடிய இந்த திறமைக்கு உளவியலாளர்கள் இமோஷனல் இன்டெலிஜென்ட்னு சொல்றாங்க. புகழ்பெற்ற உளவியலாளர் டேனியல் கோல்மன் சொல்ற மாதிரி ஐக்கியூவை விட இந்த இக்யூ தான் வாழ்க்கையில ஜெயிக்க ரொம்ப முக்கியம். இந்த இக்யூவை வளர்த்து கொள்றதுக்கு நான் உங்களுக்கு அற்புதமான சில சக்தி வாய்ந்த வழிகளை அடுத்து சொல்ல போறேன். முதலாவது விஷயம், உணர்ச்சிக்கு பெயர் சூட்டுங்க. அது ரொம்ப முக்கியம். சாதாரணமான அல்லது சில நேரம் நகைச்சுவைக்குரிய ஒன்றாக உங்களுக்கு தோன்றலாம். ஆனா இது ரொம்ப முக்கியம் நண்பர்களே. நாம பெரும்பாலும் எனக்கு மனசு சரியில்லைன்னு பொதுவா சொல்லுவோம். ஆனா அது என்ன உணர்வு? சோகமா, கோபமா, இல்ல ஏமாற்றமா, பயமா, எதுன்னு தெரியாது. ஆய்வுகள் என்ன சொல்லுதுன்னா, நம்ம மனசுல இருக்கிற ஒரு குழப்பமான உணர்ச்சிக்கு நாம ஒரு சரியான பெயரை வைக்கும் போதே அந்த உணர்ச்சியோட தீவிரம் பாதியா குறைஞ்சிடுமா.
ஏன்னா பெயர் வைக்கும் போது நம்ம மூளையோட உணர்ச்சி பகுதி பகுத்தறிவு பகுதிக்கு வேலையை கொடுத்துரும். ஆக பகுத்தறிவு பகுதி மீதியை பார்த்து கொள்ளும். நான் கோபமா இருக்கேன்னு சொல்றதுக்கு பதிலா நான் புறக்கணிக்கப்பட்டதால ஏமாற்றத்தோடு கோபமாக இருக்கேன்னு சொல்லி பாருங்க. அந்த உணர்வின் மேல உங்களுக்கு ஒரு கட்டுப்பாடு வர்றதை நீங்களே உணர்வீங்க. அடுத்து ரெண்டாவது விஷயம் ரெயின். இந்த முறையை பின்பற்றுங்க நண்பர்களே. உங்களுடைய உணர்ச்சிகளோட பேசுங்க. சில சமயம் ஒரு மோசமான உணர்வு வந்தா அதை அடக்க முயற்சி பண்ணுவோம், இல்லைன்னா அதுல இருந்து தப்பிச்சு ஓடுறதுக்கு நினைப்போம். ஆனா உளவியலாளர் டாரா பிராச் சொல்ற ரெயின்கிற இந்த முறை நம்ம உணர்ச்சிகளை நண்பனா பார்ப்பதற்கு கற்றுக் கொடுக்கும். இத ஒரு சின்ன மன நாட்குறிப்பு மாதிரி கூட நீங்க பயன்படுத்தலாம். இந்த ரெயின்கிற முதலாவது எழுத்து ஆர், ரெக்கக்னைஸ், அங்கீகரியுங்கள். முதல்ல உங்களுக்குள்ள ஒரு உணர்வு இருக்குங்கிறத ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆமா, எனக்குள்ள ஒரு பயம் இருக்கு அப்படின்னு. அடுத்து ஏ, அலவ், அனுமதியுங்கள். அந்த உணர்வை விரட்டாதீங்க. சரி, இந்த பயம் இப்போதைக்கு இங்க இருக்கட்டும்னு அதை அனுமதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். அதை எதிர்க்க எதிர்க்க அது இன்னும் வலுவாகும். அடுத்து மூன்றாவது எழுத்து ஐ, இன்வெஸ்டிகேட், ஆராய்ந்து பாருங்க. இப்போ ஒரு நண்பன் மாதிரி அந்த உணர்வு கிட்ட மென்மையா கேளுங்க. நீ ஏன் வந்திருக்க, எதை நினைச்சு பயப்படுற? இந்த கேள்வி அந்த உணர்ச்சியோட ஆணி வேற கண்டுபிடிக்கிறதுக்கு உதவும். அடுத்து என், நர்ச்சர், ஆற்றுப்படுத்துங்கள். கடைசியா உங்களுக்கு நீங்களே ஆதரவா இருங்க. ஒரு சின்ன குழந்தைய சமாதானப்படுத்துற மாதிரி, பரவாயில்ல, எல்லாம் சரியாகிடும், நான் உனக்கு துணையா இருக்கேன்னு உங்க மனசுக்கு நீங்களே சொல்லிக் கொள்ளுங்கள். இந்த சுய கருணை, செல்ஃப் கம்பேஷன், அந்த உணர்ச்சியின் காயத்தை ஆற்றும் நண்பர்களே. மூன்றாவது வழி, உங்கள் சிந்தனையின் திசையை மாற்றுவது. திருவள்ளுவர் சொல்லுகிறார், தன்னைத்தான் காக்கின் சினங்காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். அதாவது ஒருத்தன் தன்னை காப்பாத்திக்கணும்னா கோபம் வராம பார்த்து கொள்ளணும், இல்லைன்னா அந்த கோபமே அவனை அழிச்சிடும். இங்கதான் பண்டைய ஸ்டோயிக் தத்துவ ஞானிகள் சொன்ன ஒரு முக்கியமான கருத்து எனக்கு ஞாபகத்துக்கு வருது. வெளியே நடக்கிற விஷயங்கள் நம்மை பாதிப்பதில்லை, அதை பத்தி நாம என்ன நினைக்கிறோங்கிறது தான் நம்மை பாதிக்கிறது. ஒருத்தர் உங்களை மதிக்காம பேசிட்டா உடனே கோபம் வருது. ஆனா ஒரு நிமிஷம் நின்னு யோசிங்க, அவரோட வார்த்தைகள் உங்களை காயப்படுத்தல, அவர் என்னை மதிக்கல, இது ஒரு அவமானம்னு நீங்க அந்த வார்த்தைகளுக்கு கொடுக்கிற அர்த்தம் தான் உங்களை காயப்படுத்துகிறது. ஒருவேளை அவர் ஏதோ ஒரு கஷ்டத்துல இருந்திருக்கலாம், இல்ல அவருக்கு சரியா பேச தெரியாம இருந்திருக்கலாம்னு உங்களுடைய சிந்தனையை மாற்றினால் உங்க கோபம் தானாக குறைந்துவிடும். உங்க உணர்ச்சிகளோட ரிமோட் கண்ட்ரோல் மற்றவர்கள் கையில் இல்லை, அது உங்கள் கையில் தான் இருக்கிறது. நண்பர்களே, உங்கள் உணர்ச்சிகளை ஒரு சுமையா பார்க்காதீங்க. அது உங்களுக்கு வழிகாட்ட வந்த ஒரு தூதுவன். அது பசிக்குதுன்னு சொல்லும், ஆபத்து வருதுன்னு எச்சரிக்கும், ஒரு உறவோடு ஆழத்தை புரிய வைக்கும். இந்த வீடியோவில் சொன்ன வழிகளை பயன்படுத்தி உங்க உணர்ச்சிகளை லேபிள்களா பார்க்காம ஒரு தகவலா பாருங்க. உங்க உடல் உங்களுக்கு என்ன சொல்ல முயற்சிக்குதுன்னு கேளுங்க. இந்த மாதிரி ஒரு புரிதலோடு உங்களுடைய வாழ்க்கையை அணுகும் போது நீங்க நீங்க ஒரு ஆழமான, தெளிவான, நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியும். நீங்க உங்க உணர்ச்சிகளுக்கு அடிமையா இல்லாம அதுக்கு எஜமானனா மாறிடுவீங்க.